மேல்மாகாண வலைப்பந்தாட்ட சங்கம் ஏற்பாடு செய்துள்ள இந்த தொடர் ஐசிஎல் பிராண்ட்ஸ் நிறுவனத்தின் அனுசரணையில் முப்பத்தோராவது தடவையாக இம்முறை நடைபெறவுள்ளது. நான்கு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெறவுள்ளன.
This tournament is not only about
இந்த போட்டிகள் போட்டித்தன்மைக்காக மாத்திரமன்றி மகளிரை வலுப்படுத்தல் மற்றும் சமூக வலுவூட்டலுக்கான ஈவாவின் அர்ப்பணிப்பையும் காண்பிக்கின்றது. மூன்று தசாப்தங்களாக ஈவா இலங்கையில் உள்ள பெண்களுக்கு ஒத்துழைப்பு மற்றும் புத்துணர்ச்சியை வழங்கியுள்ளது. அவர்களுக்கு நம்பிக்கை, பலம் மற்றும் மரியாதையுடன் தலைமைத்துவத்தை வழங்க முடியும். மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு மைதானத்திலும் மைதானத்திற்கு வெளியேயும் செழிப்பான சூழலை தொடர்ச்சியாக வழங்குகின்றோம். அதேபோன்று வலைப்பந்தாட்ட விளையாட்டிலுள்ள சவால்களை வெற்றி கொள்ளவும், வெற்றி அல்லது தோல்விக்கு அப்பால் அவர்களின் அதிகபட்ச பங்களிப்பை வழங்குவது தொடர்பிலும் கவனம் செலுத்துவதற்கு பயிற்சிகளை வழங்குகின்றோம். பெண்களுக்கு நம்பிக்கையுடன் தலைமைத்துவத்தை வழங்க சக்தியை வழங்கும் ஒரு நாமமான ஈவா இலங்கை பெண்களின் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் செயற்பாட்டை தொடர்ந்தும் முன்னெடுக்க முடியும் என்பதை நாம் நம்புகின்றோம்.
Lankan women.
All Island and Open Schools Tournament.
மேல்மாகாண வலைப்பந்து சங்கம் ஏற்பாடு செய்யும் இந்த அகில இலங்கை பகிரங்க மற்றும் பாடசாலை வலைப்பந்து கிண்ண போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தோராம் திகதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் திகதி ஆகிய தினங்களில் கொழும்பு கொம்பனி தெருவில் அமைந்துள்ள இலங்கை விமானப்படை மைதானத்தில் நடைபெறும். கல்வி அமைச்சின் அனுமதியுடன் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த போட்டிகளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்மேளனம் இல்லாமையால் விளையாட்டுத்துறை அமைச்சின் ஆசீர்வாதத்துடன் போட்டிகளை நடத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். திறமையான வலைப்பந்து வீர வீராங்கனைகள் இந்த போட்டிகளில் பங்கேற்க உள்ளதால் போட்டிகள் மிகவும் விறுவிறுப்பாக காணப்படும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாடளாவிய ரீதியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் வலைப்பந்து கழகங்களின் ஒத்துழைப்பு எமக்கு கிடைக்கின்றது. அதேபோன்று பாடசாலை அணிகளுக்கும் அவர்களின் போட்டி அட்டவணையில் இந்த போட்டிகள் மிகவும் முக்கியமானவையாக காணப்படும். இந்த போட்டிகளை அறிவிப்பதற்காக நீங்கள் வழங்கும் ஒத்துழைப்பை நாம் பாராட்டுகின்றோம்.
Of this tournament is greatly appreciated again.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதி வரை தொடருக்கு விண்ணப்பிக்க முடியும்.